பக்ருதீன், தற்பொழுது அதிகாரிகளின் விசாரணை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், அதாவது TRICHY மாவட்டம் MANAPARAIயில் உள்ள மணப்பாறைப்பட்டி சாலையில் தனியார் சிபிஎஸ் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் பயின்ற நாலாம் வகுப்பு மாணவி அதாவது வழக்கம் போல் பள்ளிக்கு சென்ற நிலையில் அந்த மாணவிக்கு தான் இந்த பாலியல் சீண்டல் என்பது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த பள்ளியின் தாளாளர் சுதாவின் கணவர் வசந்தகுமார், வயது ஐம்பத்தி நாலு என்பவர் தான் இந்த பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்பட்டது. தொடர்ந்து மாலை பள்ளி முடிந்து மாணவி வீடு சென்று பெற்றோரிடம் கூறிய நிலையில்தான் அங்கு வந்த பெற்றோர்கள் அந்த வசந்தகுமாரை தர்மடி கொடுத்து மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையில் தகவல் தெரிவித்து வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து நேற்று இரவு முதலே பல்வேறு போராட்டங்கள் என்பது, ஏனென்றால் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை கூண்டோடு கைது செய்ய வேண்டும், மேலும் இது போன்ற சம்பவம் இங்கு நடக்கக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையும் இருந்த நிலையில்தான் தொடர்ந்து அந்த பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி மாணவியின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் பள்ளி முன்பு திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டதோடு ஆத்திரத்தில் அந்த பள்ளியில் வந்து கண்ணாடி அங்கிருந்த கார் உள்ளிட்டெல்லாம் அடித்து நொறுக்கினார்கள். மேலும் அங்கிருந்த காரின் கண்ணாடியெல்லாம் அடித்து நொறுக்கப்பட்ட பிறகு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். உடனடியாக வழக்கு பதிவு செய்து சம்பந்தப்பட்ட பள்ளி தாளாளர் தாளாளர் நிர்வாகிகள், முதல்வர் உள்ளிட்ட அனைத்து நபர்களையும் கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்துதான் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அங்கு வந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வ ராகரத்தினம் தலைமையிலான போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நான்கு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டதாக நேற்று இரவு அறிவித்தார். குறிப்பாக தலைமறைவான பள்ளியின் தலைமை ஆசிரியர் விஜயலட்சுமி தேடி வந்த நிலையில்தான் அந்த பள்ளியின் முதல்வர் ஜெயலட்சுமி தலைமறைவாக இருந்த நிலையில் தற்போது அவர் வந்து இன்று காலை சரணடைந்ததாகவும் கூறப்பட்டது. தொடர்ந்து இந்த MANAPARAI ஸ்ரீ குரு வித்யாலயா என்ற தனியார் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட கல்வி அலுவலர் பேபி மற்றும் கல்வி அதிகாரிகள் பள்ளியில் படிக்கும் மாணவர் மற்றும் பெற்றோர்களிடம் தற்போது தொடர்ந்து விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரை நேற்று இரவு அதாவது அதிக அளவு பொதுமக்கள் அந்த பகுதியில் திரண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் தொடர்ந்து தற்போது அவர்கள் மீது போஸ்கோ வழக்கு என்பதும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக முதல்கட்ட தகவலாக தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து இந்த சம்பவத்தில் வேற யாரும் மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா, இல்லை இதற்கு முன்பு இது போன்ற ஒரு குற்றச்சாட்டு என்பது வந்திருக்கிறதா என்பது குறித்து தொடர்ந்து தற்போது விசாரணை என்பது துவங்கியிருக்கிறது. ராம்குமார்.
பக்ருதீன், தகவலுக்கு நன்றி.